ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, டிஆர்பிலேருந்து எஸ்சிடி எக்ஸாமுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ நேற்று வெளியிட்டாங்க. எல்லாருமே உங்களுடைய மார்க் என்ன அப்படின்னு செக் பண்ணியிருப்பீங்க. ஏற்கனவே அவங்க கொடுத்த ஆன்சர் கீயோட ஸ்டார் கொஸ்டின் நிறையா கொடுத்துருக்காங்க. ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மார்க் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இது தவிர்த்து எந்தெந்த கொஸ்டினுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும்னு நினைக்கிறோமோ அதற்குரிய புக் ப்ரூஃபை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தெரிவிப்பதற்கு முன்பு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத டிஆர்பி சைட்லேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுபடி கரெக்டாக நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த கொஷினுக்கு நீங்கள் சரியாக இருந்தால் ஆன்சர் கொடுப்பாங்க. அந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பு இந்த இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆன்சர் கீ மற்றும் அப்ஜெக்ஷன் தெரிவிப்பதற்கான ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருந்தாங்க. அதை முதல்ல பார்த்துடலாம். இதில் வந்து பார்ட் ஏ, பார்ட் பி ரெண்டு பிரிவாக நமக்கு எக்ஸாம் நடந்தது. ஒரே கொஷின் தான். பார்ட் ஏ, பார்ட் பி அப்படி ரெண்டு பிரிவாக கொஷின் இருந்தது. இதில் 1 to 30 வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு, 31 to 150 வந்து சப்ஜெக்ட்லேருந்து கேட்டிருந்தாங்க. ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்சர் எதை எதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, பார்ட் ஏல உள்ள விடை குறிப்புகள் தான் டிஆர்பி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கு அப்ஜெக்ஷன் தெரிவிப்பதற்கு டேட் எப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, 28/3/2025 முதல் 3/4/2025 5 மணிக்கு வரை வந்து ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள முகவரியில் மட்டுமே ஆதாரங்களுடன் பதிவு செய்திட வேண்டும். தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள் ஆதாரம் அளிக்க வேண்டும். கையேடுகள் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள் மட்டும்தான் கொடுக்கணும். டேட் முக்கியமாக பார்த்துக்கோங்க. 28/3/2025 to 3/4/2025 இந்த டேட்குள்ளே வந்து தெரிவிச்சிருங்க. எது எந்த ஆட்சேபனை இருக்கோ அதை தெரிவிச்சிடலாம். இதுக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஏ வகை வினாத்தாளுக்குரிய கொஷினுக்கு தான் நம்ம வந்து ஆட்சேபனை தெரிவிக்கணும். அதான் அவங்க வந்து விடை குறிப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து முக்கியமாக தெரிய வேண்டியது பார்த்திங்கன்னா, தற்காலிக விடைக்குறிப்பிற்கு இணையவழியில் ஆட்சேபனை தெரிவிக்கும் பொழுது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை இணைக்க வேண்டும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் உரிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அடுத்து கீழே முக்கியமாக யார் வந்து இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டாம், எதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு யார் தெரிவிக்க வேண்டாம் அப்படிங்கிறத கீழே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அரசாணை நிலை எண் 49 மனிதவளத்துறையின் 23/5/2022 தேதியிட்ட அரசாணையின் குறிப்பிட்டுள்ள விதிமுறைகளின்படி மாற்றுத்திறன் படைத்த தேர்வர்கள் பகுதி ஏயில் உள்ள 1 முதல் 30 வரையிலான கட்டாய தமிழ் மொழி பகுதியின் வினாக்கள் எழுதுவதற்கு விலக்களிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் பகுதி பி வினா எண் 31 150 31 முதல் 150 வரை உள்ள வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம். கடைசி என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. டிஆர்பி வெப்சைட்டில் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்த பிறகு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் தான் நமக்கு வந்து எப்படி வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தெரிவிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை பற்றி பார்த்துடலாம்.
அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கொஷினுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம புக் ப்ரூஃபோட பிடிஎஃபாக நம்ம டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து எப்படி வந்து நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும் அதை குறித்து ஒரு வீடியோ. அடுத்து கட்டா மதிப்பெண் இது வந்து போஸ்ட்டாக வந்து கொடுத்துருவோம். தொடர்ந்து நம்ம சேனலில் டிஆர்பி தொடர்பான தகவல்கள் அனைத்தும் பதிவிடப்படும். எனவே நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை பற்றி தகவல் பார்த்துடலாம். இதில் வந்து நீங்கள் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு பதிவு எண் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய பதிவு எண் வரும். அடுத்து வேட்பாளர் பெயரால், அதாவது உங்களுடைய நேம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து எந்த எக்ஸாம் எழுதுறீங்க அதனுடைய நேம் கொடுத்துருப்பாங்க. இதற்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரூல்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எந்த ஆட்சேபனையை எழுப்ப வேண்டும் என்ற கேள்வியை தேர்வு செய்வோம். எந்த கொஷின் நீங்கள் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர், அதாவது ஏ மாஸ்டர் கொஸ்டின் பேப்பருக்கு வந்து அந்த கொஷினை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஆட்சேபனை வகை புலத்தில் கொஷினுக்கு எதிரான ஆட்சேபனை வகையை தேர்ந்தெடுக்கவும். இதுக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மல்டிபிள் ஆன்சரா அல்லது ராங் கொஷினா ராங் ஆன்சரா அப்படிங்கிறது 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எந்த இது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு ஆட்சேபனைக்கும் விண்ணப்பதாரர்களின் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிற்கு ஓடிபி அனுப்பப்படும். அதை சரிபார்த்த பிறகு ஆட்சேபனை ஏற்றுக்கொள்ளப்படும். ஒவ்வொரு கொஷினும் நீங்கள் கரெக்டாக பண்ண பிறகு கண்டிப்பாக ஓடிபி வரும். அது வரதான் செக் பண்ணிக்கோங்க. ஓடிபி வந்துட்டுன்னா நீங்கள் கரெக்டாக அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கீங்க அப்படிங்கிற அர்த்தம். அடுத்ததாக என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். ஏதேனும் கூடுதல் ஆட்சேபனைகள் எழுப்பப்பட வேண்டியிருந்தால் தொடர்புடைய புலங்களில் விவரங்களை தேர்வு செய்து ஆட்சேபனைகளை சேமிப்பதற்கான ஓடிபியை சரிபார்க்கவும் கொடுத்துருக்காங்க. ஓடிபி சரிபார்த்துக்கோங்க. ஒரு முறை சமர்ப்பிக்கப்பட்ட ஆட்சேபனைகளை நீக்கவோ மாற்றவோ முடியாது. அதனால் கரெக்டாக உங்களுடைய ஆட்சேபனைகளை தெரிவிங்க, மாற்ற முடியாதுன்னு இருக்காங்க. கேள்விகள் மற்றும் அவற்றின் பதில்களுக்கு எதிரான மட்டுமே ஆட்சேபனைகளை தொடர்புடைய எழுப்ப முடியும். ஒவ்வொரு ஆட்சேபனைகளுக்கும் நீங்கள் நிலையான புத்தகங்களில் மட்டுமே ஆவண ஆதாரத்தை பதிவேற்ற வேண்டும். வழிகாட்டிகள் ஆதாரம் இல்லாமல் இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆதாரம் ஆட்சேபனையை ஏற்க தவறினால் ஏற்றப்படாது. அதற்குரிய டாக்குமெண்ட்டை வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தொடர்புடைய கேள்விகளுக்கு அப்ஜெக்ஷன் சமர்ப்பித்தவுடன் அதே கேள்விகளுக்கு புதிய ஆட்சேபனைகளை சேர்க்க முடியாது. ஒரு இடம் உங்களுக்கு ஓடி பண்ணுறேன்னா அதில் வந்து மறுபடியும் நீங்கள் ஆட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்கள் பதிவுகளுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பதிவுகளுக்கு திரையில் வலது கிளிக் செய்வதன் மூலம் இந்த பக்கத்திலிருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம், அச்சிடலாம். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம்னு இருக்காங்க. அச்சிட்டுக்கலாம். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வந்து பிரிண்ட் எடுக்கணும், எடுத்துக்கலாம். அவ்வளோதான். மேலே உள்ள அனைத்து வழிமுறைகளையும் நான் படித்து புரிந்து கொண்டு கடைபிடிக்க ஒப்புக்கொள்கிறேன். நான் இந்த பக்கத்தில் கூறப்பட்டுள்ள விவரங்களையும் படித்து நன்கு புரிந்து கொண்டேன் எனவும் அதனை கடைபிடிப்பேன் எனவும் உறுதியளிக்கிறேன்னு சொல்லி சப்மிட் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், நம்ம அப்ஜெக்ஷன் கரெக்டாக பண்ணி முடிச்சிருப்போம். அதனால் ஒரு தடவையில் நீங்கள் கரெக்டாக அப்ஜெக்ஷன் பண்ணிடுங்க, எதுவும் தவறு பண்ணிடாதீங்க. அப்புறம் வந்து அதை வந்து திருப்பி நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டேன்னா அடுத்து வந்து அதை வந்து திருத்த முடியாது.
எல்லாருமே கரெக்டாக ஆட்சேபனை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தெரிவிக்கணும் டிஆர்பி வெப்சைட்டில் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். Thank you.